சொக்கலிங்கபுரம். எத்தனை எண்ணிக்கை வாங்கியிருக்கீங்க?
8 எண்ணிக்கை வாங்கியிருக்கோம்.
8. இதுல 2 4 5 தான் இருக்கு. மீதி 3. ஓய் ஓய் பாத்து. எட்டையாபுரம் பொட்டா பொட்டு மயிலம்பாடி.
8000. மயிலம்
இதுக்கு முன்னாடி வீடு வளர்த்திருக்கீங்களா? வளர்த்து வித்துருக்கீங்க. இது யாருக்கு? இது உங்களுக்கா?
எல்லாமே எங்களுக்கு தான்.
எல்லாமே உங்களுக்கு தான்.
13 ரூபா சொன்னாங்க, ஜோடி 12 ரூபான்னு முடிஞ்சிருக்கு.
எதுக்கு இந்த கலருக்கு தான் இதா?
கலருக்கு தான். ஜோடி 7 ரூபா.
எதுமா நல்லா இருக்கும் வளர்ப்புக்கு? எது நல்லா இருக்கும்? மயிலம்பாடி நல்லா இருக்கும்.
வளர்ப்புக்கு மயிலமாடி அளவுக்கு இது நல்லா இருக்கும்.
எது விற்பனைக்கு எது ஈஸியா இருக்கும் உங்களுக்கு?
விற்பனைக்கு இது ஈஸியா இருக்கும்.
எப்படி இருக்கு சந்தை நிலவரம் இன்னைக்கு?
இன்னைக்கு அதிகம். ஜோடி 10 ரூபாய்க்கு வாங்கினா நீங்க 13 ரூபா கொடுத்துருக்கோம்.
ஓ, 3 ரூபா குட்டி விலை கொண்டார. யாரு வளர்க்குறாங்களா? யாருமா நீங்களா?
நானும் வீட்டுல தோட்டம் இருக்கு,
ஓ, தோட்டத்தை விட்டு வளர்ப்பீங்கன்னா குட்டியா?
கிடாய் கிடாய்.
ரெண்டுமே கிடா குட்டி.
அவங்க 14 சொன்னாங்க, நாங்கள் 12 கேட்டு கடைசியில் 13க்கு வாங்கினோம்.
13. பால் எதுவும் கொடுக்கணுமா?
பால் கொடுக்க வேண்டியதில்லை.
எத்தனை மாசம் இருக்கும்?
இது 2.5 மாதம் இருக்கு. பொட்டு குட்டி.
பொட்டு, ஒரிஜினல் பொட்டு.
ஆமாம்,
கிடா குட்டி கிடக்கு வீட்டுல.
இது சும்மா இப்போதைக்கு அவங்க முதல்ல வாங்கி கொடுத்துருக்கு.
ஓ, இதான் புதுசா வளர்க்கீங்களா?
புதுசாக வளர்க்கும்.
அதுவும் பொட்டு குட்டி வளர்த்தா என்ன லாபம்? வெள்ளாடு வளர்க்கலாம், அது
ஆட்டுக்கு வாங்குறவங்க வாங்குவாங்க. நல்ல குட்டினா ஆட்டுக்கு வாங்குவாங்க. நம்ம வளர்க்கறத பொறுத்து இருக்கு.
நல்லா வளர்த்தா ஆட்டுக்கு வித்துடலாம்னா.
ஆட்டு கூட எடுத்துக்கிடுவாங்க.
இட வசதி எல்லாம் இருக்கா?
தோல் போட்டு
வீட்லயே கிடக்குமா? வெளியே போய் மேய்ஞ்சிட்டு வருமா?
வீட்டில் கெட்டில் தான் கிடக்கும்.
செட்டில் வெளியெல்லாம் போகாது. தீவனம் என்ன தீவனம் ரெடி பண்ணிருக்கீங்க?
அது தோட்டம் இருக்கு, ஆட்டுக்கொலை, கோழி மசாலா எல்லாம் வச்சுருக்காங்க.
எல்லாம் இருக்கு. தீவனம் முதல்ல ரெடி பண்ணிட்டீங்க.
2 மாதம் கழிச்சு ஒரு 10-20 குட்டி வாங்க போகிறோம். தொழு போட்ட பிறகு வாங்குவோம்.
தொழுன்னு ஃபுல்லா முடியல வேலைன்னா. கலர் சூப்பர். ஆட்டுக்கு வாங்கும்போது இப்படி கலர் நல்லா பாப்பாங்களா?
இந்த இப்படி கலரு ஆட்டுக்கு எடுப்பாங்க.
ராப்புட்டுன்னா
ரா போட்டா இருந்தா ஆட்டுக்கு கொஞ்சம் நல்ல குட்டியாக இருந்தால் ஆட்டுக்கு வாங்குவாங்க யாரும்.
ஆட்டுக்கா கோயிலுக்கா?
அறுக்கிறது.
கசாப்புக்கு தான் போதா?
ஆமா, இது சால்வடி.
சாயல்குடி 23.
3 23.
எத்தனை கிலோ கறி இருக்கும் அண்ணாச்சி? 30 கிலோ கறி இருக்குமா? இருக்கும்ண்ணா. எதுவும் ஃபங்க்ஷனுக்கா இல்லாட்டி?
ஃபங்க்ஷன் தான்.
உங்க ஊர்ல நிறைய சந்தைகள் உண்டா எட்டயபுரத்துக்கு வரைக்கும்?
பரமக்குடி. பரமக்குடி.
அதான் சந்தை இருக்கு, அங்க வாங்கலாம்ல.
அங்கே வாங்குறதுக்கு வந்து கொஞ்சம் கிடாய் பூரா பொடிசு, அதனால கொஞ்சம் நல்லா இருக்கும். இங்கே வந்தா
இப்போ இப்படி தோரணையான கிடா கிடைக்காது, இதுதான் வேணும்.
கிடைக்காது. இதான் வேணும்,
இது எப்படி டேஸ்ட் நல்லா இருக்குமா ஃபங்க்ஷன் போட்டா?
நல்லா இருக்கும், ஒன்றும் பிரச்சனை.
சரியான செம்மறி கிடா.
ஆமாண்ணா, நல்ல கடை.
15 ரூபானா?
15 ரூபா சொன்னா 12 ரூபாய்க்கு கேட்காங்க.
கறி மதிப்பு எப்படி இருக்கும்? நிறைய இருக்கும் போலுங்க.
ஆமாம், மிளகுநத்தம்.
எந்த ஊர் வியாபாரி நீங்க? எப்ப கொண்டு வந்தீங்க இதா? வெள்ளிக்கிழமை கொண்டு வந்தீங்களா சனிக்கிழமை?
சனிக்கிழமை காலையில தான் கொண்டு வந்தோம்.
செம்மறினா வெள்ளிக்கிழமை கொண்டு வர வேண்டாமா?
அதான் இப்போ தான் காலையில
செம்மறி பிரியர்கள் எல்லாம் வெள்ளிக்கிழமை வருவாங்க. இது ஆட்டுக்கு ஏதாவது ஆகுமா?
ஆட்டுக்கு ஆகாது, ஆகாது, கறிக்கு மட்டும்தான்.
ஆகாது. கறிக்கு மட்டன் தான். மட்டன் எத்தனை கிலோ இருக்குல்ல? 20 கிலோ தாண்டாதா?
20 கிலோக்கு மேலே வரும்.
20 25 கிலோ இருக்கும். டேஸ்ட் நல்லா இருக்குங்களா?
ஆ, நல்லா இருக்கும்.
எத்தனை கொண்டு வந்தீங்க இன்னைக்கு?
இது ஒன்று தான் கொண்டு வந்தோண்ணே.
ஏதாவது கேட்காங்களா?
கேட்காங்க, அவ்வளோதான், 12 ரூபா வரைக்கும் கேட்காங்க.
வயசுல எப்படி என்னாச்சு? பல்லுக்கெல்லாம் பல் சேர்ந்துட்டு அப்ப மட்டன் எப்படி ரொம்ப கடை கடக்குன்னு இருக்குமா?
வயசு பல்லு சேர்ந்துட்டு. ஆமாம்.
எங்கே வேணாம்.
எங்கே கொண்டானா?
3 வாங்கியிருக்கு.
3 3 என்ன ரகங்கள்?
மூணுமே எட்டாவது குட்டி ஒரிஜினல்.
எட்டையாபுரம் கிடா. எத்தனை மாசம் இருக்கும் அண்ணாச்சி?
3 மாசம் குட்டி.
நல்லா நீளம் ஜம்முன்னு இருக்குண்ணா. இப்படி
ஆமாம், ரூபா சொன்னா 6 6 ரூபான்னு முடிஞ்சு.
ஒரு குட்டி 6000 ரூபாய்.
6 ரூபான்னு.
இந்த குட்டிகளை வாங்க என்ன காரணம்? இந்த குட்டிகளை என்ன பிடிச்சிருந்து உங்களுக்கு?
இந்த கலரு நெட்டு போக்கு நல்லா உண்டாகும்.
இதுக்கு முன்னாடி இப்படி வாங்கியிருக்கலாம் இங்க வந்து.
வாங்கி வளர்த்துருக்கு. இவ்வளோ கிடா வரையும் வந்திருக்கு. கிடாய்க்கு 10,000 இருந்துச்சு.
என்ன கலரு?
புளியம்போரு.
இதுவும் புளியம்போர், இதுவும் புளியம்போர், இது கரும்போர்.
இது கருமரம்.
ஓகே, எத்தனை குட்டிகள் கிடக்கு வீட்டுல?
வீட்டில் ஒரு 10 குட்டி கிடக்கு.
என்ன ரகங்கள் அதெல்லாம்?
பூரா எட்டாவது குட்டி தான்.
எப்படி கிடா குட்டியா வளர்ப்பீங்களா இல்லை கிடா குட்டி தான்.
பூரா கிடா குட்டி தான்.
வீட்டிலே போட்டாலும் மேய்ச்செல்லாம் போமா?
வீட்டிலே போட்டு வளர்க்குறோம்.
அப்படியா? வெளியெல்லாம் போகாது.
வெளியெல்லாம் போகும்.
அப்படி என்ன தீவனம் கொடுப்பீங்க வீட்டிலே கிடந்தா?
அகத்தி கொலை, சீனி உரம் போட்டு, அரிசி அந்த மாதிரி போட்டு வளர்ப்போம்.
அகத்தி குளம்னா தோட்டம் இருக்குங்களா?
ஆமாம், தோட்டம்
6 ரூபான்னா எப்படி உங்களுக்கு?
சௌரியம் தான்.
விலை குறவு.
ஆமாம்,
மதிப்பு இதோட கூடுதல் வருமா?
கூட ஒரு 7 ரூபா கரைன்னு வரும்.
ஆனா எந்த ஊருக்கு அண்ணாச்சி வாங்கிட்டு போறீங்க?
ஸ்ரீவில்லிபுத்தூர் அண்ணா குட்டி தான்.
ரொம்ப பொடிசா இருக்க.
பால் போட்டு வளர்க்குறக்காண்டி வாங்கிட்டு போறேன். முட்டுக்கு எட்டையாபுரம் போட்டு நாட்டுக்குட்டி தான், முட்டுக்கு வாங்கிட்டு போறோம்.
என்ன ரகம் அண்ணாச்சி? அப்படி காட்டுங்க பாப்போம் சைஸ். இந்த சைட்ல காட்டுங்க. முட்டுக்குன்னா எப்படி பார்த்து வாங்குனீங்க?
கலர் பார்த்து ஜாதி பார்த்து வாங்கணும்.
இந்த கலர் நல்லா நின்று அடிக்குமா?
நல்லா சண்டை செய்யும்.
நல்லா இருக்கும்ண்ணா. இல்ல புதுசா வாரீங்களா? இதுக்கு முன்னாடி எட்டையாபுரம் வந்திருக்கலாம்?
இல்லை வந்திருக்கோம் 2-3.
எத்தனை கிடாய்கள் கிடக்காங்க வீட்டுல?
வீட்டில் ஒரு 10-20 கடை இருக்கு. பால் போட்டு தான் வளர்ப்போம்.
வளர்த்துருவீங்களா? வளர்த்த அனுபவம் உண்டுங்களா? மாடு கீடு கிடக்கா பாலுக்கு?
இல்லை இல்லை மாடெல்லாம் இல்லை, விலைக்கு வாங்கி தான் போடணும்.
வாங்கி வாங்கினா கட்டுப்படி ஆகுமா?
ஒரு விருப்பப்பட்ட ஆசையில தான் வாங்கியிருக்கு.
அருப்புக்கோட்டையில இருந்து எட்டையாபுரம் வரைக்கும் முதல்ல என்ன காரணம்?
ஆடு நல்லா விற்குது.
இது வளர்ப்புக்கு போதா எதுக்கு?
அருவிக்கு போகுது. இந்த கறிக்கடைக்கு 4 உள்ளு.
4 பேர் நல்ல ஆடா இருக்கா, வளர்க்கலாமே.
மலட்டாடு மலட்டாடு ஈனாடு.
மலட்டாடா?
9 ரூபா சொன்னோம், 8000 கொடுத்துருக்கு.
கறி எத்தனை கிலோ இருக்கும்?
10 கிலோ.
மலட்டாடி எப்படி இருக்கும்? டேஸ்ட் இருக்குமா என்ன? யாது
குட்டி போடாத ஆடு, டேஸ்ட் சூப்பராக இருக்கும். சாப்பிட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
நல்லா இருக்கும். மலட்டாடு கறி 800 ரூபா வரும். திருநெல்வேலி.
உடையடிச்சாடு கிடாய் கோயிலுக்கு ஒரு 3 மாசம் 4 மாசம் வளர்த்துட்டு வெட்டலாம்.
இது எதுக்காக வாங்கிட்டு போறீங்க? கோயில் ஃபங்க்ஷன் எப்போ? அப்போ
சித்திரை மாசம் சுடலைக்கு 20 சில்லறை சொன்னாங்க, நம்ம 19 முடிச்சோம். 22 கிலோ 23 கிலோ வரும்.
திருநெல்வேலியில
இங்க வந்து என்னன்னா நல்ல கிடா வந்து நல்லா நீட்டு போக்கா நல்ல உயரமா கிடைக்கும். அதனால இங்க வந்து நம்மளுக்கு கொஞ்சம் விரும்பி வந்து இங்க வந்து வாங்குவோம். பிள்ளை போற அந்த மாதிரி சொல்லுவாங்க.
இந்த கலர் தான் கொடுக்கணும் அப்படி எதுவும் உண்டுங்களா? இல்ல
இல்லை அப்படிலாம் கிடையாது, நம்ம எதுனாலும் வெட்டலாம். ஒரு குட்டி எந்த குட்டினாலும் எந்த கலர்னாலும் வெட்டலாம். நிறைய கிடா வந்திருக்க, கிடா பெரிய கிடா எந்த சைஸ்லனாலும் நம்மளுக்கு இருக்கு.
எல்லாரும் கொடியாடா தான் வாங்குவாங்க. நீங்க கன்னியாடா வாங்கியிருக்கீங்களா?
ஆமா, வளர்ப்புக்கு தான்.
கன்னியாடுல என்ன ஸ்பெஷல்? கொடியாடோட இது லாபம் கூடுதலா இருக்குமா?
ஆமாம், கூட
மக்கள் நம்பி வாங்கலாம். அது எல்லாமே கிடாதானா?
எல்லாம் கடை தான்.
எத்தனை எண்ணிக்கை இருக்கு?
8
8. எல்லாம் உடனே அடிச்சாச்சா? அடிக்கலையா? அடிச்சதுதான். ஒரு கிடா 8000 ரூபா.
8 ரூபா கரையும்.
எத்தனை மாசம் வளர்ப்பீங்க அண்ணாச்சி?
4 மாசம்.
4 மாசம் கழிச்சு எப்படி போகும் ரேட்டு?
10 ரூபா 11 ரூபா நோக்கமல்ல போவோம்.
மாசம் 1000 ரூபா கிடைக்குமா கிடால?
முத்துலாபுரம்
கன்னியாடும் நல்ல லாபம் தான் வளர்த்தான்.
எல்லாமே லாபம் தான்.
இல்ல எட்டையாபுரம் வந்தாலே கொடியாடு தானே ஃபேமஸ்ங்க. அதான் கேட்டேன். எத்தனை மாசம் குட்டியா இருக்கும் அது?
இது 6 மாசம் குட்டியா இருக்கும்.
நல்ல கும்பலா நல்லா வந்திருக்குண்ணே. என்ன காரணம் அண்ணாச்சி? 6 மாசம் பிடிக்க, 2 மாசம் 3 மாசம் பிடிக்கலாம். இது என்ன தீவனம் போட்டாலும் எடுக்கும்ண்ணே.
அகத்திக்குளம், மக்காச்சோளம், தவிடு.
யார் வளர்க்க? நீங்களா அண்ணாச்சி தானா?
அவரு தான் வளர்க்குறாரு.
நீங்க வியாபாரி வளர்க்கிறவரு.
நான் வியாபாரி வளர்க்குறேன்.
எப்படி இருக்கு ரேட்டு உங்களுக்கு சொல்லுங்க அண்ணாச்சி?
ரேட்டு பரவாயில்ல.
இது என்ன வளர்ப்புல வளர்ப்பீங்க? மேய்ச்சல்ல வளர்ப்பீங்களா இல்லாட்டி வீட்லயே தான் கிடக்கும்?
வீட்டுல கிடக்கும்.
சீனியார போட்டு அகத்தி கொலை, சவுண்டலு, அரிசி எல்லாம் வைப்பாங்க.
அப்போ ஒரு பெம்பிளாலே பாத்துக்கலாம்ல?
நாங்கள் 50 குட்டி வச்சிருக்கோம்.
பண்ண மாதிரி வச்சிருக்கீங்க. எத்தனை வாங்கியிருக்கீங்க மொத்தம்?
ஒரு 3.
ஆடும் குட்டி.
1 2 3
ஆமா, 16 ரூபாய்க்கு சொன்னாங்க.
3 சேர்த்து.
ஆமா, 13,000 ரூபாய்க்கு வாங்கிருக்கு.
13. இதுமே இதோட குட்டி தானே, வேற வேற குட்டியா?
ஆமா, அதோட குட்டி தான். 13,000 ரூபாய்க்கு. வயசு பல்லு சரியா இருக்குன்னு சொன்னாங்க.
பல்லு பல்லு சேர்ந்துட்டேனா ஒண்ணு போதுமா? ஒரு தாயாடு 2 குட்டி போதுமா? இன்னும் வாங்கட்டாமா?
போதும் போதும்.
வளர்க்கறதெல்லாம் யாருமா?
நான் தான்.
இல்ல பெண்களுக்கு ஒரு நல்ல தொழிலா?
ஆமா, என்ன செய்ய, வீட்டுல இருக்கிறதுக்கு அதை வளர்க்கணும்ல.
எவ்வளவு வாங்குனீங்க? அந்த குட்டி எங்க இருக்கு?
அது வித்துட்டேன் அவங்ககிட்ட.
எவ்வளவு வாங்க போச்சுல எவ்வளவு விலை?
வாங்கும்போது நான் 4000 ரூபா 4000 ரூபாய்க்கு வாங்கினேன்.
விற்க போச்சுல
விற்க போயில 13 ரூபாய்க்கு வாங்கினேன்.
1 13 13 26 ரெண்டும் சேர்த்தே 13 தான் போச்சா?
ரெண்டையும் சேர்த்து. ஆமாங்க, அவங்க அவ்வளோதான் வாங்கிட்டாங்க. எப்போதான் பக்கத்துல தலாரமும் ஊடால.
நீங்க எப்படி பெண்கள் எல்லாம் சேர்ந்து கூட்டாடு மொத்தமா வளர்ப்பீங்களா? போங்களா?
இல்ல இல்ல, நாங்க ஒத்தியில தான் வளர்க்கோம்.
இல்ல எப்படி வளர்க்கணுங்கிறத படிச்சுட்டு அதெல்லாம் தெரியும், அது பயப்பட வேண்டாம்.
அதெல்லாம் தெரியும்.
ஆனா எதுக்காக போகுது இது?
இது ஆட்டு கடை ஓடுறதுக்குண்ணே, கிடாய் போடுறதுக்கு.
எந்த ஊருக்கு?
இது எப்பாண்டு அனுப்புவது?
ஆட்டுக்குன்னா வாங்கும் போது நம்ம என்னெல்லாம் பார்த்து வாங்கணும்?
பல்லு எப்படி இருக்குன்னு பார்க்கணும். வெதர் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். ஒண்ணு போல இருக்கா ஏத்திட்டு இருக்கான்னு பார்க்கணும்.
வேற கலர் கலர்லாம் பயங்கர ஸ்பீடா இருக்கா?
கலர் நல்ல கலர் தான் இருக்கு. புளியம்போர். ஆமா, புளியம்போரு.
2 பல்லு ஆட்டுக்கு சரி வருமா?
சரியா வரும். 4 பல்லு.
4 பல்லு.
4 பல்லு.
எத்தனை பல்லு ஆனது? ஏய் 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 விற்காத பல்லுக்கா ரவுண்ட் அடிச்சுட்டே இருக்கு.
ஏய், விடாத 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 விடாத. 4 பல்லு. ஏன்னா 25 ரூபா சொன்னாங்கண்ணே, 22,000க்கு வாங்கியிருக்கேன்.
எப்படி மதிப்பு சரிதானா?
சரிதான் சரிதான்.
எத்தனை ஆடு இருக்காங்க?
ஆடு ஒரு 50 ஆடு இருக்கு.
எத்தனை கடை வேணும் 50 ஆட்டுக்கு?
50 ஆடு 2 கடை இருக்கு. நேற்று ஒரு கடை வாங்கி போட்டிருக்கு. போய் பார்த்தா தான் தெரியும். புதுசாக தான் வாங்கி.
ஏய் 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 நல்ல ஒரு ஆடும்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ஒரு குட்டிண்ணே.
இது ஆடு, இது குட்டியா?
ஆமாண்ணே,
குட்டி என்ன குட்டி?
பொட்டை குட்டி.
பெட்ட குட்டி,
நாட்டாடு புளியாடு.
கொடியாடு. எந்த ஊருக்கு?
விழாத்துல முகத்துல கரசக்குளம்ண்ணே. நேரம் பிடிச்சிருக்கு.
நிறம். நேரத்துல என்ன ஸ்பெஷல்?
இந்த நேரத்தில் நம்ம சந்தையில் புளியம்போர் ஆடு.
புளியம்பூர் ஆடு. இதை மக்கள் விரும்புதாங்க. எத்தனை ஆடு வளர்க்கீங்க?
வீட்டில் ஒரு 10 ஆடு.
இதுல விற்க போச்சா இது நல்ல விலை மதிப்பாகும் போது நல்ல விலையும் போது விரும்பி வாங்குதாங்க.
விற்கும் போது மதிப்பாக போகும், நல்ல விலை போகும். பல்லு இப்போ தான் ரெண்டாயிரத்துண்ணே. இதுவும் 10 வருஷம் அதிகமாம்ண்ணே. இது 16 ரூபா சொன்னாங்கண்ணே, 14,500.
ஒரு தாயாடு ஒரு குட்டி 14,500. ஆனா இது எங்க போகுது? வளர்ப்புக்கா?
இது வளர்ப்புக்கு தான் போகுதுண்ணே.
வளர்ப்புக்கு. ஆடு வயிறு பெருசா இருக்கா? சென்னையா இருக்கும்.
3 ஊட்டி ஓடும். நிற சனையாக இருக்குது. நிற சனையாக இருக்குன்னு ஒரு மாசத்துல ஆடு ஈன்றும்.
எத்தனை குட்டி போடும்?
3 ஊட்டி ஓடும்.
எவ்வளவு நாள்ல ஈனும் இது?
இன்னொரு 1.5 மாதம் ஆகும்ண்ணே ஈன்றது. பல்லு சேர்ந்துருச்சு, ஆனால் தேயலை.
எத்தனை வருஷம் வளர்க்கலாம்?
இன்னும் 2-3 வருஷத்துக்கு வளர்க்கலாம் ஆடு.
பால் ஒர்க் எப்படி இருக்கு? 3 குட்டி போட்டுச்சுன்னா அதுக்கு பால் கொடுத்துருமா?
அதெல்லாம் கொடுத்துரும்ண்ணே. நல்லா மடுக்கட்டாக இருக்குது ஆடு.
நல்லா.
இது ராமநாதபுரம் மாவட்டம் சாயல்குடி போகுதுண்ணே. ஏற்கனவே ஒரு 4 வாங்கியிருக்கோம், இதோட 5 ஆயிடுச்சு.
மற்ற ஆடுகள்லாம் என்ன ரகங்கள் வாங்குனீங்க?
புளியம்போர் ஆடு வாங்கியிருக்கோம், கரும்போர் ஆடு வாங்கியிருக்கோம்.
எப்படி இருக்கு அண்ணாச்சி எட்டயபுரத்துல வாங்குற ஆடுகள்லாம் எப்படி இருக்கு? நல்லா.
ரேட்டு இப்போ அதிகமாக தானே இருக்குது. ஆடு வரத்து கம்மியாக தான் இருக்குது.
ஆனா பொருள் நல்லா இருக்கா?
நல்லா இருக்குது, சரக்கு தெளிவாக இருக்குது.
உங்க மதிப்பு இதுல எவ்வளவு எவ்வளவு காணும்?
இது கரெக்டாக வாங்கினா 14 ரூபாய்க்கு வாங்க வேண்டிய ஆடு 4 ரூபா அதிகம் தான். இது ஆடு வரத்து அதிகமாக இருந்தால் தானே ரேட்டு கம்மியாகும். ஆடு வரத்து கம்மியாக இருக்குது.
நான் உடுமலைப்பேட்டையிலேருந்து வரேன். என் பேர் வந்து ஐயனார். நான் வந்து உழவு பழகுன்னு ஏற்கனவே ஒரு சேனல் வந்து வச்சிருக்கேன். உங்கள் சேனல் வந்து நான் ரெகுலராக பார்த்துட்டு இருக்கேன். சனிக்கிழமை ஆனாலே வந்து உங்கள் ஆடு சம்பந்தமான அப்டேட்லாம் நீங்கள் போடுறீங்களா, அந்த வீடியோ வந்து நான் பார்க்குறேன். ஒரு விசேஷத்துக்கு வந்தேன். சரி வா, இங்கே வந்து சந்தை எப்படி இருக்கு, உங்கள் வீடியோலாம் பார்த்து அந்த இதில் ஈர்த்து போய் இங்கே சந்தை எப்படி இருக்குன்னு பாக்குறதுக்காக வந்திருக்கேன். நம்ம ஊர்ல வந்து அங்க உடுமலைப்பேட்டை பக்கத்துல வந்து இது நரிக்கல்பட்டின்னு ஒரு சந்தை இருக்கு. அந்த சந்தை தான் வந்து ஃபேமஸ் சந்தைன்னு சொல்லுவாங்க. அங்க போனோம்னா ஆடெல்லாம் வந்து கொஞ்சம் குட்டை குட்டையான ஆடுகளா தான் அங்க கிடைக்கும். குட்டைன்னு நான் சொல்றது வந்து இங்க வந்து குட்டியா பாக்குறோம்ல, அந்த சைஸ் தான் வந்து பெரிய ஆடே அங்க இருக்கும். ஆனா இங்க வந்து எட்டையாபுரத்துல வந்து இந்த ஆடெல்லாம் வந்து அதுவும் நம்ம தமிழ் நாட்டு ஆடு வந்து இவ்வளவு பெருசா பாக்குறது வந்து கொஞ்சம்,
ஓ, இவ்வளவு பெரிய ஆடுலாம் உண்டுங்கிறது உங்களுக்கு இங்க வந்தாதான் தெரியுதுண்ணே.
ஆமா, ஆடு வந்து இந்த மாதிரி இருக்குங்கிறத வந்து தெரியுது. இந்த ஆடை வந்து கொஞ்சம் வாங்கி நம்ம சைடு அங்க உடுமலைப்பேட்டை சைடு வந்து வாங்கிட்டு போய் அங்கேயும் வந்து இதை கொஞ்சம் பெருக்கணும் அப்படின்னு தோணுது. அதுக்கு ஏத்த மாதிரி இங்க வண்டி வாடகை, வண்டி வசதியெல்லாம் எப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதுவும் நான் இன்னைக்கு வந்ததுக்கான ஒரு காரணம்.
அதுக்காக வந்தீங்கன்னா இந்த ஒரு கிடா ஒரு வருஷத்துல 20,000க்கு விற்பாங்க.
ஒரு வருஷத்துல அதிகபட்சம் 8,000 ரூபா 10,000 ரூபா அந்த மாதிரி வாங்குவாங்க.
இந்த ஒரு வருஷ கிடா 2 பல்லு 20,000 ரேஞ்சுக்கு விற்கிறாங்க
ஆமா, 20,000 ரேஞ்சுக்கு விற்கிறாங்க. இப்பயே ஒரு வியாபாரிகிட்ட கேட்டேன், ஒரு நல்ல பெரிய கடை வந்து 54,000 சொன்னாரு.
ஒரு கிடா.
ஒரே கடை 54,000. இங்க வந்து நான் அந்த வீடியோல உங்க வீடியோல பாப்பேன்ல, அதுல கன்னியாடு அப்புறம் கொடியாடு இந்த மாதிரி நீங்க அதை காமிப்பீங்களா, அதே மாதிரிதான் கன்னியாடு கொடியாடு இருக்கு. கொடியாடோ கன்னியாடு இந்த மாதிரி வாங்குறதுக்கு நம்ம எட்டையாபுரம் கண்டிப்பா வரலாம். ஜஸ்ட் வீடியோ பார்த்துட்டு மட்டும் சொல்ல, நான் வந்து இப்போ ஒரு வருஷமா வந்து ஆடு வந்து வளர்த்தேன். அங்க நரிக்கல்பட்டியில வாங்கி வளர்த்தேன். வளர்க்கும் போது வந்து என்னென்ன சவால்கள் இருக்கும், அதை மீறி எப்படி வந்து நம்ம ஆடை நல்லா வளர்க்கலாம், அதெல்லாம் வந்து நமக்கு தெரிஞ்சிச்சு. அடிப்படையில நான் என்ன சொல்றேன்னா, நம்ம கொஞ்சம் குட்டியா ஒரு 3 மாச குட்டி அந்த மாதிரி வாங்கி நம்ம வளர்த்து வித்தோம் அப்படின்னா விவசாயிகளுக்கு வந்து கண்டிப்பா லாபம் இருக்கும்.
வித்திருக்கீங்களா இதை வாங்கியிருக்கீங்களா?
விற்றுருக்கேன்.
வித்திருக்கீங்கன்னா எவ்வளவு சொன்னீங்க, எப்படி முடிஞ்சு?
நான் 8 ரூபா சொன்னேன், 7,200 முடியும்.
எத்தனை கொண்டு வந்தீங்க, எத்தனை எண்ணிக்கை கொண்டு வந்தீங்க?
4 கொண்டு வந்தேன்.
எல்லாமே இதே மாதிரி தானா?
இல்லை, வெள்ளாடு.
வேற எல்லாம் வெள்ளாடு.
வெள்ளாடு இல்லை, அறுப்பு தான்.
இது வளர்ப்புக்கு தான் போதா, அறுப்புக்கு போதா?
ஆமாம் ஆமாம், பக்ரீத்துக்கு நல்லாயிருக்கும்.
நீ வளர்த்தா பக்ரீத் வீடு வளர்த்தா நல்லா இருக்குமே, நல்லா கலர்லாம்.
ஆமாம்,
கறி எத்தனை கிலோ இருக்கும் அண்ணாச்சி?
கறி 10 கிலோ இருக்கும்.
கோயில்பட்டி எத்தனை கிடா மொத்தம்?
மொத்தம் 4 கடை. இது வளர்க்க ஆசைப்படுவாங்க. போது தோட்டம் இடம் அகத்தில் ரொம்ப கிடக்கு, அதுக்காண்டி கொண்டு போவோம்.
அதுல விடைக்காகண்ணா எல்லாம் உடையடிச்சதா அடிக்கலையா?
காய் அடிக்காதான் வாய்ப்பாக கடிச்சு வாங்கிட்டாரு. ரேட்டு சௌகரியமாக கடிச்சு வாங்கிட்டாரு.
இல்லையா? இதான் சௌரியமா இருந்தா எல்லாம் நல்லா வளருமா?
ஆமாம், நல்லா வளரும், சூப்பராக வளரும்.
சூப்பரா வளரும்.
கோழி 18 ரூபா சொன்னாங்க, 15 ரூபா முடிச்சிருக்கோம்.
15 7,500 ரூபா.
7,000 ஆயிருக்கும்.
கறி மதிப்பு தான் ஓரளவுக்கு இருக்குமாண்ணா? யாரு வளர்க்குறது எல்லாம் யார் வளர்ப்பா? நீங்களா?
சாருக்கு வாங்கி கொடுத்துருக்கோம்.
தோட்டம் நல்லா ஏக்கர் கணக்குல இருக்கும்.
அகத்தி ரொம்ப கிடைக்காது.
எத்தனை கிடா சேர்த்துருக்கீங்க? எத்தனை இருக்கு?
இப்போ 4 வாங்குறோம். அடுத்த வாரம் வந்தால் கொஞ்சம்
செம்மறி வாங்காம வெள்ளாடு வாங்கியிருக்கல, என்ன லாபம்?
விளையாடு தான் வளர்க்க ஆசைப்படுறாங்க அவங்க. செம்பரியோட ஆக்கிட்டாங்க.
குட்டி 3 ரூபா.
ஒரு குட்டி 3 ரூபா. எத்தனை குட்டி இருக்கு?
4 குட்டி.
4 குட்டி இருக்கு. எல்லாம் கிடாவா பெட்டையா?
கடாய்
கிடாய். எந்த ஊர் அண்ணாச்சி?
தானே.
ஓகே, 3 ரூபா எப்படி விலை எப்படி இருக்கு உங்களுக்கு? பரவாயில்லையா?
என்ன வழக்கத்தானே பொடிக்குட்டி கொண்டு வரோம்.
எல்லாமே கரும்பூர் குட்டி என்ன?
ஆமாம்.
எட்டையாபுரம் குட்டி. எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்க?
ராமநாதபுரம் மாவட்டம் போகுது. எட்டையாபுரம் இந்த ஏரியா கொஞ்சம் இந்த குட்டி கொஞ்சம் நல்லா இருக்கும் வளர்க்குறது.
எட்டையாபுரம் குட்டி கொஞ்சம் ஃபேமஸ், நல்லா இருக்கும்.
ஆமாம், கொஞ்சம் நல்லா இருக்கும்.
இதான் ஃபர்ஸ்ட் டைமா? இதுக்கு முன்னாடி எல்லாம் வந்திருக்கீங்களா?
இல்லை இல்லை, ஏப்போ நிறைய வாங்கி வளர்க்குறோம்.
வாங்கி வளர்த்து லாபம் கிடைச்சிருக்கா? இதுக்கு முன்னாடி வளர்த்துக்கலாம்.
இல்லை, லாபம் கிடைக்கும். நல்லா பராமரிச்சா நல்லா லாபம் கிடைக்கும்.
எட்டையாபுரம் குட்டிகள் நல்லா வளருதா? வளர்ச்சி எப்படி நல்லா இருக்கா?
வளர்ச்சி நல்லா இருக்கும். ரெண்டு சாதி குட்டி இருக்கு. எட்டையாபுரம் ஜாதி குட்டி, ஒரிஜினல் ஜாதி குட்டி இருக்கு, கிராஸ் குட்டி இருக்கு. அது
எட்டையாபுரம் ஜாதி குட்டின்னு எப்படி சொல்றீங்க அப்போ இதை?
அதான் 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 இருக்கும் இந்த குட்டி.
இந்த கலர் கலர் நீளம் எல்லாம் இருக்கணும்னா.
அதான் வெள்ளை வெள்ளை அந்த
இப்படி இருக்கணும். இப்படி வருமா? அந்த கிடா மாதிரி வருமா?
ம், இந்த கடாய் மாதிரி தான்
வரும். இதே மாதிரி வளர்க்கணும்.
ஆமாம், ரேட்டு இந்த வட்டம் அதிகமான ரேட். இதெல்லாம் ஜோடி 14,000 ரூபா.
ஒரு குட்டி 7,000 ரூபா வந்துருதோ?
ஆமாம், போய் இறக்குறதுக்கு 17,500 ரூபா வரும். குட்டி 7,500 ரூபா ரேட்டு வரும்.
அதை வளர்த்து லாபம் பார்க்கணும்.
ஆமாம்
வளர்க்க தோட்ட வசதி, இட வசதி எல்லாம்
ஆமாம், தோட்டம் இந்த பருத்தி இதெல்லாம் புல்லு பொடியும் போட்டுக்கலாம்.
எல்லாம் இருக்குண்ணே. ஓகே, எதுக்காக போகுது கிடா?
கோயிலுக்கு.
எத்தனை கிடா வாங்கியிருக்கீங்க?
2 கடை.
என்னைக்கு கோயில் ஃபங்க்ஷனு?
வார ஞாயிற்றுக்கிழமை. 38 ரூபா சொன்னாங்க, 30 ரூபான்னு வாங்கினோம்.
ஒரு கிடா 15,000.
ஆமாம்.
எத்தனை கிலோ கறி இருக்கும்? கறி மதிப்புன்னா ஏதாவது தெரியுமா?
எத்தனை கிலோ இருக்கு? 15 வாங்கி 30 கிலோ.
15 ஒச்சம் கிச்சம் இல்லாம இருக்கா?
ஆமாம், நல்லா இருக்கு, நல்ல கடை தான்.
அண்ணாச்சி எதுக்காக வாங்கிட்டு போறீங்க?
வளர்ப்புங்க.
வளர்ப்புக்கு. என்ன ரகம் அண்ணாச்சி வித்தியாசமா இருக்கா? ஜமுனாபாரி அது இதுங்காங்களே. சென்னையாடா என்ன அண்ணாச்சி?
சென்னை தான்.
சென்னையாடு தான்.
அதாவது 22 சொல்லி 20க்கு முடிஞ்சதுங்க.
20,000. ஓகே, அதுக்குள்ள மதிப்பு உண்டுங்களா 20,000த்துக்குங்களா?
இருக்கு.
குதிரையா எதுக்காக வாங்கிட்டு போறீங்க?
மருத பக்கம். ஆட்டுக்காக.
ஆட்டுக்கு. கொம்பு இல்லாத மாதிரி எல்லாம் இருக்கு. கொம்பு இருக்கா?
கொம்பு இருக்குண்ணே.
வளர வளர வருமா?
பல்லு போடல உடனே குட்டி.
இளம் கிடா தானே?
கடை.
ஆட்டுக்கு எட்டையாபுரம் கிடா தான் வேணுமா?
ஆமா, ஆமாண்ணே.
அதுல உள்ள என்ன ஸ்பெஷல்?
குட்டி நல்லா இருக்கும், விலைவாசிக்கு நல்லா விற்கிறது தோதா இருக்கும்.
எவ்வளோ விலை?
20 ரூபா சொல்லி 17 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன்.
17.